அதனால் தான் சொல்லுகிறேன், நீங்கள் எனக்கு மரியாதை செய்ய வேண்டாம், என்னுடைய கரிசனைகளை மதியுங்கள். Don't honour me but honour my concerns. நம்முடைய திருமண்டலத்தில் KNH உதவி நிறுத்தப்பட்ட பிறகு இப்பொழுது நாம் DFS விடுதிகளாக அவைகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு தாராபுரத்தில் லிஸ்டர் விடுதி இருக்கிறது. அதில் 40 குழந்தைகளுக்கு திருமண்டலத்திலிருந்து உணவுத் தொகை போகிறது. ஒரு குழந்தைக்கு 1000 ரூபாய், 40,000 ரூபாய். அந்த 40,000 ரூபாயில் அங்கு 85 பிள்ளைகள் சாப்பிடுகிறார்கள். ஒவ்வொரு குழந்தையும் 500 ரூபாயில 30 நாள் சாப்பிடுகிறது. நீங்கள் 500 ரூபாய்க்கு ஒரு ஷாலை வாங்கிட்டு வந்து எனக்கு போடுகிற பொழுது அது நீங்கள் என்னை கனப்படுத்துவதாக நீங்கள் நினைக்கிறீர்கள், ஆனால் அது என் கரிசனையை கனவீனப்படுத்துவதாக நான் நினைக்கிறேன். ஒரு வீட்டினுடைய ஹவுஸ் ஹோல்டு, ஒரு கர்த்தருடைய வீட்டின் பணியாளாக இருக்கிற நான் எல்லோருக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்பதை நான் நினைக்கிறேன். இன்றைக்கு மட்டும் இந்த ஷால் அனுமதிக்கப்படுகிறது. நாளைய தினத்திலிருந்து இந்த ஷால் தடை செய்யப்படுகிறது. ஊர்வலம், மாலை, மேளம், ஃப்ளெக்ஸ், ஆரத்தி அனைத்தும் தடை செய்யப்படுகிறது. லாபம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். உங்க பாஸ்டேட்டுக்கு வர்றப்ப இதுக்கெல்லாம் நீங்க எவ்வளோ செலவு பண்ணுவீங்களோ அது எனக்கு செக்கா கொடுங்க. எனக்கு அந்த பணம் தேவை. குழந்தைகள் சாப்பிட வேண்டும். ஏழை எளிய கிராமத்து மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெற வேண்டும். தெளிவாக சொல்லுகிறேன், நாளை தினத்திலிருந்து துண்டு, மாலை, மேளம், ஆரத்தி, அன்பளிப்பு அனைத்தும் தடை செய்யப்படுகிறது. இன்றைக்கு ஷால் போடணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கே போட்டுருங்க. இல்லாவிட்டால் இனி இதை குறித்து ஒரு காலும். மீண்டுமாக இந்த நாளில் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். எனக்கு ஒரு அக்கா, என்னை விட 7-8 வயது மூத்தவர். அவர் விளையாடுகிற பொழுது ஒரு குழந்தை, பக்கத்து வீட்டு குழந்தை, புளியம்பழம் கொடுத்து அதை சாப்பிட்டு அந்த கொட்டை இந்த உணவு குழாய்க்கும் மூச்சு குழாயும் போகிற இடத்துல மூச்சு குழாய்க்குள்ளே போய் ஒரு வாரம் மூச்சு எடுக்க முடியாமல் தவித்து இறந்து போயிடுச்சு என்னோடய அக்கா ஒருத்தர். அந்த காலத்தில் அது ரொம்ப கஷ்டம், காப்பாற்ற முடியல. அது எங்கள் வீட்டில் ஒரு பெரிய பாதிப்பு. அப்போ ஜார்ஜ் ஞானமுத்துங்கிற ஐயர் கரூரில் இருந்தார். அவங்க எங்கள் அம்மாவை தேற்றிருக்கிறப்ப, சம்பூர்ணம் நீ ஜெபம் பண்ணு, சாமி வந்து இந்த இழப்பை ஈடு செய்வார். அவர் சொன்ன தியாலஜியில் நிறைய பிரச்சனை இருக்குது, ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தை ஈடல்ல. ஆனால் அவர் சொன்னார் ஈடு செய்வார், உனக்கு ஆம்பளை புள்ள பிறந்தா கோயிலில் வச்சிரு சொன்னார். எங்கள் அம்மாவும் ஜெபம் பண்ணி எனக்கு ஒரு ஆண் பிள்ளை, அவங்களுக்கு ஒரு ஆண் பிள்ளை நான் பிறந்தேன். எனக்கு 10 மாத குழந்தையாக இருக்கிற போது எனக்கு இந்த சிலுவையை செய்து என் கழுத்தில் ஒரு கருப்பு கயிறை கட்டி கரூர் டவுன் சர்ச்சில் கொண்டு போய் ஆலயத்தில் படைத்து என்னை பிறகு வீட்டிற்கு எடுத்து கொண்டு வந்தார். அன்னையிலிருந்து என்னை குட்டி ஐயருன்னு கரூர்ல எல்லாம் கூப்பிடுவாங்க. இந்த சிலுவையை விட அந்த சிலுவை எனக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய விசுவாசத்தை ஆரம்பித்து வைத்தது. அந்த விசுவாச பயணத்தில் நான் உங்களையும் அழைக்கிறேன், இணைந்து பயணிக்கலாம். யாரையும் நாம் திருப்திப்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம். நீங்கள் எனக்கு ஷால் போடுறதும் போடாததும் ஒன்று தான். இந்த டாக்குமெண்ட்ரியை தயார் பண்ணுறப்ப எனக்கு சொந்தக்கார பையன்தான் ஜெபக்குமார், அவன் கூப்பிட்டு நான் சொன்னேன், மாப்பிள்ளை நீ எப்பயும் ரொம்ப புகழ்ந்து பேசுவ, ஆனால் புகழ்ந்து பேசினா எனக்கு உடம்பெல்லாம் கூசும், தயவுசெய்து அப்படி பேசாத என்று சொல்லி சொன்னேன். இந்த புகழ்ச்சியோ இந்த ஷால் துண்டு இது எதுவும் என்னை சந்தோஷப்படுத்தாது என்பதை முன்னரே ஒரு தகவலாக சொல்லிவிடுகிறேன். நான் உங்களிடத்தில் கேட்பதெல்லாம் என்னை கனப்படுத்த வேண்டாம், என் கரிசனைகளை கனப்படுத்துங்கள். நம்மிடத்தில் தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகள், விர்ஜில் மாப்பிள்ளை சொன்னது போல கிராமப்புற கல்வி நிலையங்கள், தாராபுரம் மாணவர் விடுதி 100 ஆண்டை சந்திக்க போகிறது. கொளிஞ்சிவாடி பள்ளிக்கூடம் 100 வருடத்தை சந்தித்து விட்டது. மிஷினரிகள் கட்டி வைத்து போன கட்டடங்கள் இன்னும் மாறவே இல்லை. இந்த நிலையில் எனக்கு நீங்கள் எந்த கனத்தையும் செலுத்த வேண்டாம். Let us reconstruct the diocese. திருமண்டலத்தை மீண்டும் புதிதாக எடுத்து கட்டுவோம். அந்த பணியில் நீங்களும் வாருங்கள், சேர்ந்து பயணிப்போம். ஆண்டவர் கொடுத்த இந்த வாய்ப்புக்கு நான் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்புரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நன்றி உரை வழங்க
ஒரே ஒரு காரியத்தை சொல்லி, இந்த புதிய ஆரம்பத்தை அடையாளப்படுத்துவதற்கு நம்முடைய பிஷப் ஹீபர் கல்லூரியும் நம்முடைய திருமண்டலத்தினுடைய ஈக்காலஜி துறையும் சேர்ந்து என்னுடைய வேண்டுகோளின் பேரில் மரக்கன்றுகளை வாங்கி வைத்திருக்கிறார்கள். நிறைய மரக்கன்றுகள் இருக்கிறது. இதை கொண்டு போய் உங்களுடைய இடங்களில் நட்டு வையுங்கள். அதை பார்க்கிற பொழுதெல்லாம் பிஷப்புக்கு ஷால் போடக்கூடாது, காசு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி தண்ணீர் ஊற்றுங்க. நன்றி.